சப்பா, வேலை வேலைன்னு போட்டு சாவடிக்கிறானுங்க. போ, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யன்னு முடியல. கையிலு, எம்மா சாமி கையிலு.
ஆ வரேங்க. ஏன் சீக்கிரமா வந்துட்டீங்க போல, வேலை முடிஞ்சுங்களா? ஏன் ஒரு மாதிரி டயர்டா இருக்கீங்க, என்னாச்சு?
ஆமாம்மா கையில, ரொம்ப வேலை உண்ட. எப்போ அலைச்சலாம் அலைச்ச, அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டானுங்க. அதுவும் இந்த நூறு நாள் வேலை உண்டை நடக்குதா, அதனால அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கணும், அங்கே போய் கையெழுத்து வாங்கணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வேலை. ஒன்றும் முடியல போ, உடம்பு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டுட்டு வரியா?
நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த வேலை வேணாம், வேற ஏதாவது வேலை கூட பாருங்க அப்படின்னு. உடம்ப போட்டு வருத்திட்டு இருக்கீங்க. ஆ என்ன நான் சொல்கிறது, போங்க.
என்னம்மா பண்ணுறது, நம்ம பிள்ளைங்க ஒன்றா நம்ம பெரிய புள்ளையாகல. ஒருத்தமா படிக்க சொன்னால் அவன் ஒரு மாதிரி திரியிறான். புள்ள ஒண்டி தான், நம்ம ஒரு பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன பண்ணுறது, இன்னொரு புள்ள இருக்குல்ல, அது கரை சேர்க்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. பார்த்துக்கவும் விடு, நம்ம உயிர் இருக்க வரையும் நம்ம பிள்ளைங்களும் நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சிடும். அதுக்கு மேலே அதுங்க பிள்ளைங்க குட்டியோட அதுங்க வாழ்கிறத பார்க்கும். என்ன நான் சொல்கிறது? சரி, நீ பேசிக்கிட்டே இருக்காத, எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு வாமா, ரொம்ப முடியல.
இந்தா எடுத்துகிட்டு வரேன், இருங்க. இந்தாங்க காஃபி. சரி, நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு வாங்க. நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். நான் ரொம்ப உடம்பு முடியலன்றீங்கள, சாப்பிட்டு சீக்கிரம் படுப்பீங்களா, அதனால தான்.
இல்லைம்மா, எங்கே படுக்கிறது, நான் அப்புறமா படுத்துக்கிறேன். எங்கே பாப்பாவை காணோம்? பாப்பாவை வர சொல்லு.
அவ எங்க வீட்டில் இருக்கா? அவ ஏதோ பிள்ளைங்களை பார்க்கணும், அவ ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு சொல்லி போயிருக்கா. அப்பா நான் வந்துட்டேன்.
வாமா வாமா என் தங்கமே வாமா. எங்க ஆளே காணோம்? நான் அப்பா வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் காணோம். நீனு எங்கே போயிருந்த?
அப்பா, நான் என் ஃப்ரெண்டு கமலி இருக்கால, அவளை பார்க்கறதுக்கோசரம் போயிருந்தேன். அதனால தான் நீங்கள் வரும்போது நான் வீட்டில் இல்லை.
ஓ சரிம்மா சரிம்மா. நான் உன்னை காணணுன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீ வீட்டில் இருந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒத்தாசையாக ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் போகலாம், அதெல்லாம் செய் சாமி. ஏன்னா இந்த காலத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சு கற்றுக்கிட்டா தான் நல்லது. என்ன நான் சொல்கிறது, அப்பா உன்னை கஷ்டப்படுத்துகிறேன்னு நினைக்காத, உன் உன் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
சரிப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கேட்குறேன். இதுக்கு மேலே நான் அம்மாவுக்கு ஏதாவது சும்மா ஏதாவது சுடு தண்ணி வச்சு தரது, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலை செய்கிறேன். ஆமாண்டி அம்மா, ஏன்னா எனக்கு சுடு தண்ணி வைக்க தெரியாது. நீ வந்து எனக்கு புதுசாக சுடு தண்ணி வைக்க கற்றுக்கொடு, சரியா? பரவாயில்ல, நல்ல அப்பா நல்ல புள்ள.
சரி விடு கையில், புள்ள அதையாவது சொல்கிறாள், நீ பெருமைப்படாம நீ அவளை திட்டுற.
ஐயோயோ நம்பிட்டோம் உங்கள் பிள்ளைய திட்டி வஞ்சிவிட்டேன், நீங்கள் சப்போர்ட்டுக்கு வாங்க. ஏ அப்பா நான் கிளம்புறேன், எனக்கு அடுப்பில் வேலை இருக்குது. அப்பா சாமி உங்ககிட்ட மாளாது, நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னீங்கன்னா என்ன ஒரு பக்கடை ஆக்கிடுவீங்க.
கையில் கூப்பிட கூப்பிட நிற்காம போற. சரி சரி,
அப்பா விடுங்க, அம்மா தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோச்சிக்காதே. அது திரும்ப வந்து உங்கள்கிட்ட பேசும், பேசாம எப்போ போகுது.
அதெல்லாம் உங்கள் அம்மா என்கிட்ட பேசுவாமா, இங்கே சும்மா ஏதோ பேசிட்டு போறா. நீ போம்மா. சரி நீ போ, அலைஞ்சிட்டு வந்துருப்ப புள்ள. போயிட்டு மூஞ்சினா எல்லாம் கழுவிட்டு வா, நான் உங்கள் அம்மாவை காஃபி போட்டு தான் சொல்கிறேன்.
இல்லைப்பா எனக்கு காஃபினா வேணாம், நான் கமலி வீட்லேயே குடிச்சிட்டு வந்துட்டேன். அப்பா எனக்கு கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமாக எழுப்பி விடுங்க, நான் காலேஜுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு புதுசாக லெக்சரர் புதுசாக வராரு, அவர் தான் எங்களுக்கு வந்து இனிமேல் காலேஜில் எல்லாமே பார்க்க போகிறவர். அதனால் சீக்கிரமாக வர சொல்லி சொல்லியிருக்காங்க, அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கோசரம். அதனால் நான் சீக்கிரமாக போகணும், கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக எழுப்பி விட்ருங்க.
என்னம்மா புதுசாக சொல்கிற? வாத்தியார்னா எப்பவும் டைமிங்க்கு வரணும் டைமிங்க்கு போகணும் தான் சொல்லுவாங்க. என்னத்துக்கு சீக்கிரமாக போகிற? அந்த வாத்தியார்னா அவ்வளோ பெரிய ஆளா?
அப்பா அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ சும்மா இரு. நான் சீக்கிரமாக போகணும் அவ்வளோதான். நீ என்னை எழுப்பி விடு, ஏன்னா எப்பவும் நீ என்னை எழுப்பி விட்டாதான் எனக்கு நல்லதாக நடக்கும், அதனால தான் சொல்கிறேன்.
சரிம்மா விடு, என்ன போ, காலைல தானே சீக்கிரமாக எழுப்பி போடுறேன். சரி நீ போ.
ம் சரிப்பா.
காலேஜ் தான் புள்ள படிக்குதுன்னு பேர், இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்குது, சின்ன பிள்ளை மாதிரியே. என்ன எப்போ தான் அந்த பிள்ளைங்கெல்லாம் தெளிவாகி நல்ல பேரை காக்குமோ தெரிலப்போ. நமக்கு அதுக்குள்ளே நம்ம காலம் கட்ட அளந்து போடும் போல். என்ன பண்ணுறது முருகா?
டேய் பத்ரி, ஏன்டா ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு? எப்பவும் இப்படின்னா இருக்க மாட்டியே.
டேய் இல்லைடா விஜய், நேற்றுக்கு நான் ஒரு புள்ளைய பார்த்தேன்டா. இதே பஸ் ஸ்டாண்டில் தான் பார்த்தேன். பொண்ணுனா பொண்ணு, அப்படிப்பட்ட பொண்ணுடா, அவ்வளோ அழகு. எனக்கு தான் கொடுத்து வைக்கல. இன்னும் கொஞ்ச நேரம் பிராட்டிக் ப்ராக்கெட் போட்டிருந்தேன்னா செட் ஆகிருக்கும். அதுக்குள்ளே எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி சீக்கிரமாக இங்கே வாடா கண்ணு அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடிட்டேன், என்னடா பண்ணுறதுன்னு.
டேய் போடா நீனு, உங்கள் அப்பா கூப்பிட்டாருன்னு போயிட்டியா? இங்கே அவன் அவனுக்கு பொண்ணு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. செட் ஆகிற பொண்ணை விட்டுட்டு போயிருக்க. போடா பத்ரி. எனக்கெலாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தேன்னா எங்கள் அப்பா இல்லை கடவுளே ஃபோன் பண்ணியிருந்தாலும் நான் போயிருக்க மாட்டேன் தெரியுமா? ஏன்னா பொண்ணு தான் முக்கியம், அப்புறம் தான் எல்லாரும்.
டேய் அப்படி இல்லை, நான் பொம்பளை பிள்ளைங்கள சும்மா சைட் அடிக்கிறதுக்கும் அப்பப்போ சும்மா டேட்டிங் கூட்டி போகிறதுக்கு மட்டும்தான் பழகுறேன். உன்ன மாதிரி இல்லை நான். அதனால் எனக்கு வந்து பொண்ணுங்கிறது ஒரு சும்மா ஒரு லைஃப்பில் ஒரு சின்ன பார்ட்டு தான். உனக்கு நீ லைஃபாகவே பொண்ணுங்களை வச்சுட்டு திரியிற, அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டாருன்னு நான் கண்டிப்பாக போயிடுவேன். ஏன்னா நான் என் எப்போ காசு கேட்டாலும் எங்கள் அப்பா இல்லைன்னு சொல்ல மாட்டார். எனக்கு என்ன கேட்டாலும் வாங்கி தருவார். அதனால் எங்கள் அப்பா மேலே எனக்கு ஒரு தனி பாசம். அதனால் எங்கள் அப்பா கூப்பிட்டாரு, நான் போயிட்டேன். அதனால தான் இன்றைக்கி சீக்கிரமாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த புள்ள இங்கே வருவாளா, கொஞ்சம் அப்படியே திரும்ப பேசலாமா அப்படின்னு.
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு ஒன்றும் பொண்ணுங்க மேலாம் அந்த அளவுக்கு ஒன்றும் இதுனா கிடையாது. லைட்டாக ஒரு க்ரஷ்ஷு அவ்வளோதான். பொண்ணுங்கனாவே ஒரு க்ரஷ்ஷு தானே. ஏன்னா பொண்ணுங்க இல்லாத லைஃபு என்ன லைஃபு சொல்லு. ஆமாம், அந்த பிள்ளை எத்தனை மணிக்கு அன்னைக்கு வந்தா நேற்றுக்கு? நீ சொல்லு. இல்லைன்னா நானும் வெயிட் பண்ணி பார்ப்பேன்ல. ஏன்னா லேட்டாக வர மாதிரி இருந்தால் என்னால் இருக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது.
ஏன் மாலை வரனாளா? அப்படிதானே?
ஏய் ஆமாண்டா, அவள் உண்ட எப்போ பார்த்தாலும் விஜய் இங்கே வா, விஜய் அங்கே வா அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா. ஏன்டா அவளை பிக்கப் பண்ணணுன்னு இப்போ தாண்டா வருத்தப்படுறேன். ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாடா என்ன.
செத்து சின்னாம்பாவு. ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேனே, அவளை பார்க்கும் போதே ஒரு மாதிரி இருக்குடா, வேணாண்டா, போவாதடா போவாதடான்னு. கேட்டியா? நல்லா இருக்கு பொண்ணு, அழகா இருக்கு பொண்ணு, நான் மடக்கி காட்டுறேன் அப்படின்னு வீரவசனம்லாம் பேசிட்டு போனேன். சிக்கிக்கிட்டியா? போ போ.
டேய் அவளை எப்படியாவது கழட்டி விடுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருந்தால் கொடுறா.
டேய் விஜய், எனக்கு இந்த மாதிரி ஐடியானா எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ கிளம்பு கிளம்பு. நீ இங்கே இருந்தீன்னா சரி வராது. ஏன்னா நீ என்னை விட பர்சனாலிட்டிலையும் லுக்லேயும் அழகாக இருப்ப. அப்புறம் திடீர்னு அந்த பிள்ளைக்கு ஒன்றை பிடிச்சிருந்து நீ போய் பிக்கப் பண்ணிட்டீன்னா வச்சுக்கோவேன், என்னோட வாழ்க்கை, நான் ஆசை கனவு எல்லாமே கெட்டு போயிடும். நீ கிளம்பு கிளம்பு.
அப்படியா, சரி. அப்போ நான் கொஞ்ச நேரம் நின்று அந்த தேவதை யாருன்னு பார்த்துட்டு போகிறேன்.
ஏய் வேணாண்டா விஜய், சொல்கிறத கேளு. மாலை வெயிட் பண்ணுவா, நீ கிளம்பு.
இல்லை, அந்த பொண்ணு யாருன்னு நான் பார்த்துட்டு தான் போவேன்.
டேய் போறியா இல்லை இங்கே கொலையே நடக்கும்டா, சத்தியமாக சொல்கிறேன், உன்னை கொலை பண்ணிடுவேன் பார்த்துக்கோ. போடா. டேய் என் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டில் நீனு, கிளம்புடா விஜய் ப்ளீஸ்டா, அவ வர டைம் ஆயிடுச்சுடா.
சரி கெஞ்சாத, ம் கிளம்புறேன். இந்த அளவுக்கு ஒரு அலைஞ்சவனாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா.
யார் நான் தானே? சரிதான், நான் அலைஞ்சேன். ம் சரி, நீங்கள் அலையாதவங்க, நீங்கள் கிளம்புங்க.
சரி கிளம்புறேன். நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்னை கால் பண்ணு, நான் வரேன்.
சரிடா சரி, நீ பாரு வரேன். என் தேவதி எங்க காணோம், சீக்கிரமாவா.
மாமா வெயிட் பண்ணுறேன். தேவதை வந்துருச்சு. எப்படியாவது நம்ம அப்படியே பேச்சு கொடுக்கணும். எப்படி ஆரம்பிக்கிறது அதான் தெரியல, என்ன பண்ணலாம்? சரி, டைம் என்ன நினைப்போம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, டைம் என்ன ஆகுதுன்னு சொல்ல முடியுமா?
டைமுங்களா? நேற்றைய நேரம்.
அட, நேற்று நேரம்னு தெரியுங்க. இப்போ என்ன டைம் ஆகுதுன்னு சொல்லுங்க. ஏன்னா என்னோட காலேஜ் பஸ் இன்னும் வரல, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இது காலேஜ் படிக்கிறீங்களா? உங்களை பார்த்தா ஏதோ ஸ்கூல் படிக்கிற பையமா இருக்கு, காலேஜ் படிக்கிறேன்னு சொல்றீங்க.
ஏங்க, ஆமாங்க, நான் ஸ்கூல் தாங்க படிக்கிறேன். ஸ்கூல் படிக்கிற பையன் தாங்க. அதான் ஸ்கூல் பஸ் வருதாங்கிறதுக்கு தான் காலேஜ் பஸ்ன்ட்டேன்.
மணி பத்து மணி ஆகுதுங்க.
பத்து மணியா? ஏங்க, நைட்டு பத்து மணி இல்லைல்ல, பகல் தானே?
ஹலோ, நைட்டு பத்து மணிக்கு யாராவது நிற்பாங்களா? பகல் பத்து மணி தாங்க.
இல்லைங்க இல்லைங்க, கோச்சிக்காதீங்க. ஏன்னா ராத்திரியில தான் வெண்ணிலா வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் பகல்லையே வெண்ணிலா வந்திருக்கா, அதான் கொஞ்சம் சந்தேகப்பட்டேன்.
என்னது புரியல?
உங்களை தாங்க சொன்னேன் வெண்ணிலான்னு.
ஹலோ, நீங்க யாரு? தேவையில்லாம ஏன் அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க வேலை என்னவோ அதை பாருங்க. டைம் கேட்டீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்ல. சும்மா தேவையில்லாம வெண்ணிலா அப்படி இப்படின்னு இருக்கீங்க. சீ, இந்த பொண்ணுங்க தனியாவே நடக்க முடியல. எப்ப பார்த்தாலும் பின்னாடி அலையணுன்னே அலைவாங்க போல.
ஏங்க ஏங்க கோவப்படுறீங்க? நான் சும்மா கொஞ்சம் நான் அழகாக இருந்தீங்களேங்கிறதுக்கு தாங்க சொன்னேன்.
அழகா இருந்தா சொல்லிடுவீங்களா நீங்க? எப் நீங்க எப்படி கமெண்ட்ரி பண்ணலாம் சொல்லுங்க? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்க எப்படி என்ன கமெண்ட்ரி பண்ணலாம்? அழகா இருந்தா நீங்க பாட்டு பேசுவீங்களா? போங்க, உங்க வீட்டுல உங்க அக்கா தங்கச்சினா இல்ல, அவங்க கூட போய் பேசுங்க போங்க.
ஏங்க கோச்சிக்காதீங்க, உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்க.
சரி பிஞ்சிரும் நாயே. சும்மா பேர் வேணும் வெண்ணிலா, இதுக்குதான் எங்கெல்லாம் பெத்து விட்டாங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லை நானு. நான் கிளம்புறேன், நான் ஊருக்கே போகல, நான் வீட்டுக்கு போய் பேசிக்கிறேன்.
நம்ம என்ன கேட்டோன்னு இவ ரொம்ப குதிச்சுட்டு போறா. அழகா இருக்காளே, சரி அப்படியே கொஞ்சம் அதை பேசுவோம் அப்படின்னு நினச்சேன். எப்பா இவ பக்கத்து போகக்கூடாதுடா சாமி, இவ ஃப்ராகு போட்ட சொர்ணாக்கா போல. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தான் அடி வாங்கியிருப்போம். நம்ம அசிங்கப்பட்டதை யாரும் பார்க்கல. அதனால நம்ம கிளம்பிடுவோம். இந்த இடம் நமக்கு தேவையில்ல. இது எப்படியாவது விஜய்க்கு மட்டும் தெரியாம இருந்தா போதும்.